நவராத்திரின்றது பார்க்கும்போது ஒன்பது ராத்திரிகள் நம்ம வந்து உபாசனை பண்றோம். இந்த ஒன்பது ராத்திரிகள் மட்டுமல்லாமல் நமக்கு புதுமையான சக்தியை தரக்கூடியது.
ம். ம்.
நமக்கோசம் தாயார் என்ன பண்றா, ஏ தனித்தனியா நீ வழிபட்டு இருக்கப்பா, நான் எல்லாம் சேர்ந்து உனக்கு அனுகிரகம் பண்றேன்னு செய்யக்கூடிய இதனால இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நவராத்திரியா.
ம்.
ஆனா நான் வழிபடும் பொழுது உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் வழிபடக்கூடிய ஒரு தர்மம் தான் நம்முடைய சனாதனம்.
ஓ!
துர்காவே பஞ்சாட்சர மந்திரம். துர்கா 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 துர்கான்னா சத்தியமா நம்முடைய பாப்பங்கள் போகும், அவ்வளவு சக்தி வாய்ந்தது.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்மளுடைய சந்தேகங்கள், விளக்கங்கள், நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம sivacharyar ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த வாரம் ஒரு முக்கியமான டாபிக்ல பேச போகிறோம். இந்த வாரம் மட்டும் இல்லை, அடுத்து வரப்போகிற இரண்டு மூன்று வாரங்களும் நம்ம தொடர்ந்து அதை பற்றி தான் பேச போகிறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
navarathri வந்துருச்சு. மகாலயபட்சம் முடிஞ்சது அப்படின்னா மறுநாள்ல இருந்தே நமக்கு navarathri தொடங்கிடுறது. ஸோ நாம் வந்து தொடர்ந்து அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்னும் நிறைய இந்த முறை வந்து அம்பாளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அதுக்கு முன்னாடி முதல்லயே ஒரு ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம நாலு navarathri இருக்கு.
ம்
நாலு நவராத்திரியில நம்ம இந்த சாரதா navarathri தான் நம்ம கொண்டாடுறோம். ஏன் இதை மட்டும் கொண்டாடுறோம்? ஏன் மற்றதெல்லாம் நம்ம விட்டுட்டோமா? இல்லை இதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் கொண்டாடி இருப்பாளா?
ம்
ஏன் இதை மட்டும் வீட்டில் கோலு எல்லாம் வச்சு ரொம்ப கிராண்டாக கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன?
நமஸ்காரங்கள். ரொம்ப சந்தோஷம். சக்தியை பத்தி பேச போறோம்.
ஆமாம்.
சக்தின்றது ஆகமங்கள்ல முக்கியமா சொல்ற சக்தி நிபாத்தம்னு அந்த சக்தியானது நம்மேல் பதித்தல்னு சொல்லுவா.
ம்.
அது விழுதல், அது மேல விழுறச்சோ அந்த பதியும் பொழுது நமக்கு சிவத்துவம் கிடைக்கிறதா, சிவஞானம் கிடைக்கிறதா.
ம். ம். ம்.
பொதுவா புரட்டாசி மாசம் அமாவாசை, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் நமக்கு சாந்திரமானம்னு பார்த்தோம்.
ஆமா, ஆமா.
சாந்திரமானம் பார்க்கும் பொழுது இப்ப மகாலய பட்சம் முடிகிறது புரட்டாசி மாதம் அமாவாசை.
ம். ம்.
அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் பார்த்தோமானால் சாந்திரமானபடி ஆஸ்வயுஜ் ஆஸ்வினம்னு சொல்லுவா.
ஓகே.
அதிலிருந்து அந்த ஆஸ்வினம் அந்த மாதிரி சுக்லபக்ஷம் இந்த ஒன்பது நாட்கள் பிரதமை திதியிலிருந்து ஒன்பது நாட்கள் வந்து சரண் navarathri அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம்.
அதான் சாரதா நவராத்திரின்னு நம்ம பிரசித்தமா கொண்டாடுறோம்.
ம்.
கொலு வைத்தல், நமக்கு வந்து சண்டி யாகங்கள் நடத்தல், எல்லாமே நீங்க முக்கியமா நவராத்திரினாலே நமக்கு பிரசித்தமா தெரியறது வந்து சாரதா navarathri.
ம். ம். ம்.
புரட்டாசி மாசம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் navarathri, பத்தாவது நாள் விஜயதசமின்னு சொல்லி சொல்லக்கூடிய நாட்கள்.
ம். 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 ம்.
இதுவே சாக்த உபாசனையில பார்க்கும்போது பிரதிபன் முக்கிய ராக்காந்த திதி மண்டல பூஜிதா நமகான்னு பதினைந்து நாட்கள், பதினைந்து நாட்களும் சாக்தால் என்ன பண்ணுவா, அவ வந்து அந்த பௌர்ணமி வரைக்கும், ராக்கானா ஏற்கனவே பார்த்துக்கோ பௌர்ணமின்னு பார்த்தோம்.
ம். ம்.
பிரதமையிலிருந்து, அதாவது புரட்டாதி புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து பதினைந்து நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நமக்கு என்னன்னா அப்ப வந்து அதுவும் ஒரு ஒரு பட்சம் பதினைந்து நாட்கள் பண்றது.
பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரை பௌர்ணமி வரை
நமக்கு நவராத்திரினா ஒன்பது ராத்திரங்கள்னு பேர்.
ஆ
இது மாதிரி மாசம் மாசம் கூட navarathri இருக்கு.
ஓ!
இந்த நாலு navarathri மட்டும் இல்ல, மாசம் மாசம் வளர்பிறை பிரதமையிலேருந்து நவமி வரைக்கும் எப்படி மாசம் மாசம் சிவராத்திரி இருக்கு.
சரி. ஆமா. ம்.
அமாவாசைக்கு முன்னாடி நாள் நைட்டு சதுர்தசி என்னைக்கு வியாப்தி இருக்கோ அன்னைக்கு மாச சிவராத்திரின்னு பார்ப்போம்.
ம். ம்.
மாச சிவராத்திரின்னு பாக்குற மாதிரி மாசம் மாசமுமே ஒருத்தர் நினைக்கிறார், நான் சக்தி உபாசனையில நல்லா அதை நல்ல ஈடுபாடோடு செய்ய வேண்டும், அம்பாவுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் மாதம் மாதம் இந்த ஒன்பது நாட்கள் விரதம் இருக்கலாம். அதுக்கு மாச நவராத்திரின்னு பேர்.
ஓ!
இப்படி மாச சிவராத்திரி இருக்கோ, வளர்பிறை பிரதமை முதல் ஒன்பது நாட்கள், ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து தசமி அன்னைக்கு பூர்த்தி பண்றது.
ம். ஓ! ஓகே.
பாரணை எப்படி ஏகாதசி விரதம் இருந்தா பன்னெண்டா துவாதசி அன்னைக்கு நம்ம பூர்த்தி பண்றோமோ விரதம், ஒன்பது நாட்கள் விரதங்கள், விரதம் முடிச்சுட்டு பத்தாவது நாள் இது.
ஆமா. துவாதசி. ஆமா, ஆமா, ஆமா. ம். ஓகே.
இது பொதுவா நீங்க இது வந்து மாசம் மாசம் வரக்கூடிய navarathri. மாசம் மாசம் சிவராத்திரி வர மாதிரி சிவனுக்கு வந்து அம்பாளுக்கு வராதா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
சிவன் அம்பாளும் இன்செப்பரபிள், எப்பயுமே ஒன்னாவே இருக்கக்கூடியவர்கள் சிவன் சக்தி.
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்படி பார்த்தோமானால் பொதுவா பிரசித்தமா பார்த்தோமானால் நாலு நாலு நவராத்திரிகள். அதுல ரொம்ப பிரசித்தம் தான் இப்ப நம்ம சாரதா navarathri.
ஆமா. சாரதா navarathri. ம்.
சைத்திர நவராத்திரின்னு பேரு பொதுவா, அது வசந்த நவராத்திரின்னு சொல்லுவார்கள்.
ம், ம், ம்.
அது வந்து இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய அந்த அமாவாசை இருக்கு பாருங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் அது சைத்திர navarathri.
ஆமா, ஆமா. ஒன்பது நாள்கள்.
வசந்த நவராத்திரின்னு ராஜராஜேஸ்வரியா அவளை வழிபடுறோம்.
ஓகே. ம், ம், ம்.
ராஜராஜேஸ்வரி அம்பா அம்பாள் அப்படின்னு சொல்லி படுறோம். ஆஷாட நவராத்திரின்னு ஒரு navarathri.
ஆமா.
அந்த navarathri பார்த்தோம்னால் ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை, அதுல இருந்து ஒன்பது நாட்கள் தண்டினின்னு சொல்லக்கூடிய வாராகிய உபாசனை பண்றது.
ஆடி அமாவாசையா? அமாவாசை. ம். வாராகி. ஆ, கரெக்ட்.
வேற யார் இருக்கா? ராஜ ராஜேஸ்வரி பக்கத்துல ரெண்டு பேர் இருப்பான்னு முன்னாடி பார்த்திருக்கோம். யார் இருப்பா?
ராஜமாதங்கி.
ராஜமாதங்கி.
ஆமா.
ராஜமாதங்கி தை மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து அந்த அமாவாசை அடுத்து ஒன்பது நாட்கள் இருக்கு பாருங்க, அது ஒன்பது நாட்கள் ராஜமாதங்கியுடைய navarathri.
ம், ம். Okay.
So அது மூணு navarathri, அது அது செட்டு.
ம்.
அம்பாள் ராஜராஜேஸ்வரி, இந்த பக்கம் தண்டினி, இந்த பக்கம் மந்திரினி.
ஆ. மந்திரினி. ஓகே.
அவர்களுக்கு உபாசனைக்கு இந்த ஒன்பது ஒன்பது நாட்கள் மாசம் மாசம்.
ம்.
அதான் மொத்தமே பன்னெண்டு நவராத்திரிகள் இருக்கு ஒரு வருஷத்துல.
ம்.
அதுல பிரசித்தமா நாலு இருக்கு. அந்த நாள்ல ஒண்ணு வந்து விசேஷமா நம்ம என்ன பண்றோம், அம்பாளுக்கு ராஜராஜேஸ்வரியா வசந்த காலத்துல பண்றோம்.
ம். ம். ம்.
தை மாசத்துல அந்த அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் யாருக்கு பண்றோம்?
ம்.
ஆஹ் ராஜமாதங்கி.
ராஜமாதங்கி.
இந்த பக்கம் ஆஷாட நவராத்திரின்னு இவளுக்கு வந்து வாராகிக்கு பண்றோம்.
வாராகி.
இது ஒரு பூர்த்தி ஆயிடுது.
ம்.
இங்க சாரதா நவராத்திரின்னு பார்த்தோம், புரட்டாசி மாசம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் என்ன விசேஷம்னா, சரத்காலே மகாபூஜா கிருத்தே யாச்ச வார்ஷிகின்னு தேவி மகாத்மியத்துல மார்க்கண்டேய புராணத்துல வருது.
ம்.
சரத்காலம்னு இந்த காலத்துக்கு என்னன்னா, இந்த காலத்தில் செய்யக்கூடிய பூஜா மகா பூஜை என்று பெயர்.
ஓ!
இந்த சமயத்துல அம்பாளை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்றா.
ம்.
இங்க என்ன பண்றா, முன்னாடி இங்க ராஜராஜேஸ்வரி, ராஜமாதங்கி, தண்டினின்னு பார்த்த மாதிரி இங்க எல்லா சக்திகளும் இணைந்து எல்லா சக்திகளும் இணையிறது.
ஓ!
என்னென்ன சக்தி ரூபங்களோ எல்லா தேவி மகாத்மியத்துல இதெல்லாம் வர்ணனை இருக்கு. என்னென்ன சக்திகள் வந்தது, என்னென்ன ஆயுதங்கள் கிடைச்சது.
ம்.
அஷ்டாதச புஜ மகாலட்சுமின்னு பேர் அவளுக்கு.
ஓ!
சண்டின்னு சொல்லுவா.
ஓ!
அவளுக்கு பேரு அஷ்டாதச புஜ மகா. அஷ்டாதச புஜ அஷ்டனா எட்டு, தசனா பத்து, பதினெட்டு கைகளுடைய மகாலட்சுமி.
மகாலட்சுமி. எட்டு ஆமா. பத்து. ம். ம்.
அவளேதான் மகாலட்சுமி, அவளேதான் மகா சரஸ்வதி, அவளேதான் துர்கை.
ம்.
எல்லா சக்திகளும் இணைந்து வழிபடக்கூடியது.
ம்.
நமக்கோசம் தாயார் என்ன பண்றா, ஏ தனித்தனியா நீ வழிபட்டு இருக்கப்பா, நான் எல்லாம் சேர்ந்து உனக்கு அனுகிரகம் பண்றேன்னு செய்யக்கூடியதுனால இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நவராத்திரியா நமக்கு.
ம். ஓ.
அது மட்டும் இல்லாமல் இந்த அந்த நவராத்திரிகளும் நிறைய விரதங்கள், அது கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கும்.
ம், ம். ம்.
இதுலயும் கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு.
ம்.
பட் கட்டுப்பாடுகள் இருக்கும். ஒரு பக்கம் என்ன இருக்கும், நிறைய நீங்க கன்னியக்கா பூஜைன்னு இருக்கும், சுவாசினி பூஜைன்னு இருக்கும், கொலு வைக்கிறது முக்கியமா இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இது மாதிரி நமக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய பல விஷயங்கள் இதுல நடக்கிறதுனால இது ரொம்ப பிரசித்தமா எல்லாருக்கும் நவராத்திரினா தெரியுது.
ம். புரியுது, புரியுது.
ஆனா இப்ப எவ்வளவு navarathri இருக்கு ஒரு வருஷத்துல? பன்னெண்டு navarathri.
பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு நவராத்திரிகள் இருக்கு. அ.
பன்னெண்டு navarathri. வளர்பிறை பிரதமையிலிருந்து வளர்பிறை நவமி வரை விரதங்கள் இருக்கணும்.
ஆ. ஓ.
ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து பத்தாவது நாள் பாரணை பூர்த்தி பண்றது.
ஓகே.
விஜயதசமி அன்னைக்கு தசமி, இந்த இது இந்த இது விஜயதசமின்வா, அங்க தசமி தசமி திதி வளர்பிறை தசமி அன்னைக்கு பூர்த்தி பண்ணக்கூடியது.
ம். ஓகே.
ஸோ இது மாதிரி நாலு நவராத்திரிகள்.
ஓ! சிறப்பு, சிறப்பு. இதுல ஆக்சுவலா நம்ம இன்னும் நெறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு குறிப்பா அம்பாள வந்து நம்ம துர்க்கையா வழிபடுறோம்.
ம்
இல்லைங்களா? இது ஒன்பது நாள்கள், ஒன்பது துர்க்கைகள்.
ம் ம்
அ நவதுர்க்கை அப்படிங்கிற மாதிரியான வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
அந்த navadurga அப்படிங்கிறது யாரு?
ம் இது நவதுர்கான்றது பார்த்தோமானால் இந்த ஒன்பது நாட்கள் இந்த நவராத்திரியின் பொழுது இந்த ஒன்பது நாட்கள் சிறப்பாக பூஜை செய்யலாம்.
ம்.
எல்லா நவராத்திரிக்குமே இந்த பொதுவாக நான் சொன்ன பாருங்க, பன்னிரெண்டு மாதங்களும் navarathri இருக்குன்னு.
ம், ம்.
பன்னிரெண்டு மாதங்களும் பிரதமை முதல் நவமி வரை நாம் வழிபடக்கூடிய சக்திகளாக இவை இருக்கின்றன.
ம், ம்.
இது வந்து கவச்சம்னு இருக்கு. இந்த தேவி மகாத்மியம் படிக்கும் கவச்சம்னு சொல்லி சொல்லுவார்.
ம், ம்.
மார்க்கண்டேய வாச்ச அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயர் கே கேட்கிறார் அப்படின்ட்டு, எத்குஹ்யம் பரமம் லோகே சர்வரக்ஷா கரம் ரணாம் என்ன கசிச்சிதாக்கியாதும் தன்மையை ப்ரூஹி பிதாமகன்னு பிரம்மா கிட்ட கேட்கிறார்.
ம். ம்.
பிரம்மா கிட்ட எது இதுவரை சொல்லப்படவில்லையோ, எது ரொம்ப ரகசியமானதோ, அதே சமயத்தில் மிகவும் சக்தி வாய்ந்ததோ அதை கூறுங்கள் பிரம்மா அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
எத்குஹ்யம் பரமம் லோகே சர்வரக்ஷாகரம் ரணாம், அனைவரையும் காப்பாற்றக்கூடியது.
ஓ!
ரொம்ப அதான் நீங்க திரும்பி திரும்பி சொல்ற என்னன்னா, நம்ம தனி மனிதனுக்கு வெறும் தனி மனிதனுக்கு நாம தனி மனிதனா இருக்கலாம், ஆனா நான் வழிபடும் பொழுது உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் வழிபடக்கூடிய ஒரு தர்மம் தான் நம்முடைய சனாதனம்.
ம். புரியுது.
சனாதனம்னா எட்டர்னல்னா வெறும் இன்னைக்கு மட்டும் வழிபடலை, சென்ற பிறவிகள் நாம் செய்த புண்ணிய பாப்பங்கள் இருக்கு பாருங்க, அந்த பாப்பங்கள் போக்கப்பட வேண்டும்.
ம். புரியுது. ம், ம். ம்.
வரக்கூடிய பிறவிகளில் நமக்கு நல்ல ஒரு நல்ல கர்மாக்கள் வந்து சேர்ந்து பிறவி இல்லா தன்மை வேண்டும். நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்காகவும்.
ம்.
அனைவர் என்றால் மறுபடியும் கூறுகிறேன், மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்காகவும்.
எல்லா உயிர் ம்.
இப்படி பார்த்தோம்னா அப்ப சொல்றாரு, அப்புறம் பிரம்மோவாச்ச அஸ்தி குஹ்யதமம் விப்ர சர்வபூத உபகாரகம் தேவியாஸ்து கவச்சம் நித்தியம் தத்து ஸ்ருணுஷ மகாமுனேன்னு. கவச்சம்னு நான் கொடு, கவச்சம்னா நமக்கு இந்த பாதுகாப்பு கவச்சம்னு போட்டுக்கிறா பாருங்க, மந்திரத்தினால போட்டுக்கிறது.
ஆமா. ம், ம்.
நீங்க கார்ல போறீங்க, புல்லட் ப்ரூஃப் கார்ல போனா ப்ரொடெக்ஷனா இருக்கு.
ஓ! ம்.
ரெயின் கோட் போட்டு மழையில போறீங்க, நீங்க ப்ரொடெக்ஷன் ஒரு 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 அது ப்ரொடெக்ட் பண்றது.
ம். ம், ம், ம்.
இது மாதிரி நமக்கு இந்த மந்திரங்கள்னால நம்மளை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு மெத்தடாலஜி நமக்கு நம்ம ரிஷிகள் கொடுத்துருக்கா.
சரி.
இது எப்படி தெரியும்? தெரியாத வாழ்க்கை தெரியாது, தெரிஞ்ச வாழ்க்கை தான் தெரியும்.
ம், ம்.
ஒரு சயின்ஸ் ஒரு டேர்ம் சொல்றீங்க, அதை பத்தியே தெரியல, அவருக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
சரியா இல்லையா? அப்ப யாருக்கு தெரியறதோ அவளுக்கு தெரியும்.
தெரியாது. ஆமா.
இது அனுபூதி மான்களுக்கு தெரியும். அது சத்தியமா நம்ம நாட்டை எவ்வளவோ நீங்க பேரழிவுகள்ல இருந்து இதுல காப்பாற்றப்படுதுன்னா நம்ம நாடு வந்து இது மாதிரி அங்கங்க நிறைய ரிஷிகள் தபஸ் பண்ணி கொடுத்துருக்கா.
ம், ம். ம்.
அப்ப என்ன பண்றார் பிரம்மா சொல்றாரு, இருக்குப்பா அஸ்தி.
ம், ம். ம்.
அவர் கேட்கிறார் இருக்கான்னு கேட்கிறார், சொல்லுங்கன்றார்.
ம்.
ஆரம்பமே பாருங்க அஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு குஹ்யதம குஹ்யதமம் விப்ர, ரொம்ப ரகசியமானது விப்ர, சர்வபூத உபகாரகம்.
ஓ! ம்.
அவர் என்ன சொல்றாரு, முன்னாடி கேட்கிறாரு எல்லாருக்கோசரம், நம்ம இந்த பிரார்த்தனை navarathri எல்லாருக்கோசரம்.
இல்ல சரி. ம், ம்.
இது மாதிரி என்ன சொல்றாரு இவர் பிரம்மா, அனைவருக்காகவும் சர்வபூத உபகாரம் தேவியாஸ்து கவச்சம் நித்தியம் அப்படின்னு சொல்லி தேவி கவச்சம், இந்த இந்த அம்பாளுடைய கவச்சம் இருக்குன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார்.
ம். ம். ம், ம். ம்.
அப்ப இந்த ஒன்பது துர்கைகளை பத்தி ஆரம்பிக்கிறார்.
ஓ!
துர்கானாலேங்க ஐயா, துர்கானாலே துர்கா துர்கதி ஹாரிணின்னு தீய வழிகளில் நாம் செல்லாமல் நமக்கு நல்வழி காட்டக்கூடியவள் தான் துர்கான்னு பேர்.
ம். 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 ஓ!
துர்காவே பஞ்சாட்சர மந்திரம்.
ஓ!
துர்கான்ற எழுத்துல பாருங்க, தூ இர்கான்னு வச்சுட்டா இதை நீங்க பிரிச்சா ஐந்து எழுத்துக்கள் இருக்கும்.
ம். ம். ஓ!
இத்து, உ, இர், இக்கு, ஆ, துர்கா.
ம். ஓ!
நீங்க ஒண்ணுமே தெரிய வேண்டாம், துர்கா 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 எளிமையா ராம ராம ராம, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, சிவ சிவ சிவ, எவ்வளவு எளிமையா கொடுத்துருக்காங்க.
ம். போதும். ம். ம். ம்.
இது காம்ப்ளெக்ஸ் இல்ல, ரொம்ப சிம்பிளஸ்ட் ஈஸியஸ்ட் ஒரு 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 சிஸ்டம்னா நம்மளுடைய இது.
ஓ!
நீங்க வேற கஷ்டப்பட்டுன்னா ஒண்ணு பண்ணுவான், துர்கா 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 துர்கான்னா சத்தியமா நம்முடைய பாப்பங்கள் போகும், அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஸோ அந்த துர்கா, அப்ப நவதுர்கான்னு, நவனா நவனா ஒன்பது, நவனா புதுமையான சக்தி.
ம். ம்.
அதான் நவராத்திரின்றது பார்க்கும்போது ராத்திரம் ராத்திரி ஒன்பது ராத்திரிகள் நம்ம வந்து உபாசனை பண்றோம்.
ம்.
இந்த ஒன்பது ராத்திரிகள் மட்டுமல்லாமல் நமக்கு புதுமையான சக்தியை தரக்கூடியது.
ம்.
ஏற்கனவே இருக்கும் பழைய க கர்மாவோட தான் வந்திருக்கோம் இங்க.
ம். ம்.
இந்த கர்மாக்கள்லாம் போக்கப்படணுமே, போக்கப்பட்ட நம்ம என்ன ஆகும்? ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுறோம், பலமாயிடுறோம்.
ஆயிடுவோம். ம். ஆமா, ஆமா.
இந்த பிறவிக்கு நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அடுத்த வரக்கூடிய பிறவிகளும் இல்லாமல் இருந்தாலும் நல்ல வகையாக இருந்து பிறவி இல்லா தன்மை தரக்கூடியது.
ம்.
ஸோ ஒன்பது துர்காவுடைய பேரை பிரம்மா அங்க சொல்றார்.
ஓ!
பிரம்மா மார்க்கண்டேய ரிஷி கேட்டு பிரம்மா கொடுத்த மந்திரம் இது.
ம்.
நவதுர்கான்னு நிறைய பேதங்கள் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வனதுர்கா அப்படின்னு மந்திர சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய நவதுர்கான்றது வேற.
ம்.
ஏன்னா நீங்க நவதுர்கான்றது பிரசித்தமா இருக்கிற நவதுர்கா நான் சொல்றேன், navadurga.
ஓகே, ஓகே.
அப்ப சொல்றாரு ஒன்பது துர்கையுடைய பேர்.
ம்.
பிரதமம் சைலபுத்ரீச்ச, முதல்ல வந்து சைலபுத்ரின்னு பேர், சைலபுத்ரி.
ம். ம். ம்.
த்விதீயம் பிரம்மச்சாரிணி, இரண்டாவது பிரம்மச்சாரிணி.
ஓகே.
திருத்தீயம் சந்திரகண்டேதி, மூன்றாவது சந்திரகண்டான்னு பேர்.
ம்.
சதுர் பிரதமம் சைலபுத்ரி ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம், கூஷ்மாண்டான்னு பேர் நாலாவது.
ம்.
பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி, ஐந்தாவது ஸ்கந்தமாதா.
ம்.
ஷஷ்டம் காத்தியாயினி ச, ஆறாவது காத்தியாயினி. இந்த ஸ்லோகமே உங்களுக்கு அழகா எழுதி கொடுத்துறேன், எல்லாரும் சொல்லலாம், ஸ்லோகமா சொல்லலாம்.
ஆ சரி.
ஏன்னா செய்யுள்ள சொன்னா என்ன ஆயிடும், நமக்கு மனப்பாடம் ஆயிடும் தனியா சொல்றதோட.
ஓகே. ம். ம், ம், ம்.
ஷஷ்டம் காத்தியாயனி ச சப்தமம் காலராத்திரி ச, ஏழாவது காலராத்திரின்னு பேர்.
ஓகே.
பிரதமம் சைலபுத்ரி, சைலபுத்ரி.
சைலபுத்ரி, சைலபுத்ரி. ம்.
த்விதீயம் பிரம்மச்சாரிணி, இரண்டாவது பிரம்மச்சாரிணி.
பிரம்மச்சாரிணி, பிரம்மச்சாரிணி.
திருத்தீயம் சந்திரகண்டேதி, சந்திரகண்டான்னு பேர், சந்திரகண்டா.
சந்திரகண்டா. ஓகே. ம்.
கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம், கூஷ்மாண்டா, கூஷ்மாண்டா மூன்று நான்காவது.
கூஷ்மாண்டா.
பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி, ஐந்தாவது ஸ்கந்தமாதா.
ஓகே. ஸ்கந்த மாதா. ம்.
ஷஷ்டம் காத்தியாயனீதி ச, ஆறாவது காத்தியாயினி.
ஓ! ஆறாவது காத்யாயனி. ஓகே.
சப்தமம் காலராத்திரி ச
காலராத்திரி.
மகாகௌரி இது சாஷ்டமம், மகாகௌரின்னு எட்டாவது மகாகௌரி.
மகாகௌரி. ஓ! ஓ! ஓகே. ம்.
நவமம் சித்திதாத்ரி ச, ஒன்பதாவது சித்திதாத்ரி.
சித்திதாத்ரி.
சித்திதாத்ரி, சித்தி, சித்தினா ஃபுல்ஃபில்மெண்ட், அதை கொடுப்பவள்.
சித்திதா சித்தி. ஓகே. சித்திதாத்ரி. ஓகே.
Navadurga பிரகீர்த்திதாக அப்படின்னு பிரம்மா சொல்றார்.
ம், ம்.
பிரதமம் சைலபுத்ரி ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி ஷஷ்டம் காத்தியாயனீதி ச சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதாத்ரி ச navadurga பிரகீர்த்திதா அப்படின்னு ஒன்பது துர்கையுடைய பெயர் பிரம்மா கொடுத்திருக்கார்.
ம். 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 ஓ!
உக்தான்யேதானி நாமானி பிரம்மணைவ மகாத்மனா சொல்றார்.
ம்.
அக்னினா தக்ஷமானஸ்து சத்ரு மத்தியேக தோரணேன்னு ஒன்பது துர்கை, இந்த ஒன்பது துர்கைகளுடைய பெயரை நினைச்சிக்கோ.
ம்.
அக்னினா தக்ஷமானஸ்து அப்படின்னு நிறைய லிஸ்ட் கொடுக்கிறார்.
ம்.
நெருப்பினால் நீ சூழப்பட்டிருந்தாலும் நீ காப்பாற்றப்படுவாய்.
ம்.
அக்னினா தக்ஷமானஸ்து சத்ரு மத்தியே கதோரணே, சுத்தி சத்ருக்கள் இருக்கா, ஒரு பெரிய வார் நடக்குது, சத்ருக்கள் இருக்கா, அங்க அம்பாள் உன்னை காப்பாத்துவா அப்படின்னு நிறைய அந்த லிஸ்ட் அப்படியே சொல்லிட்டே வர்றாரு.
ம். ம்.
அப்ப என்ன பார்க்கிறோம்னா, நமக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அந்த அதாவது கடுமையான சூழ்நிலைகளாக இருந்தாலும் நாம் கவலைப்படாமல் பராசக்தி என்னுடன் இருக்கிறாள் அப்படின்னு நம்ம இது எப்படி நமக்கு அந்த எண்ணம் வரும்னா எப்பயுமே வராதுங்க ஐயா.
ம்.
நீங்க பரீட்சையில போய் எழுதுறீங்க, ஏற்கனவே படிச்சிருந்தா தானே எழுத முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
மாதிரி தினமும் நாம் ஒரு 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 சிஸ்டம் வச்சுக்கணும். காத்தால எழுந்துக்கிறோமா, இந்த டைம் எழுந்துக்கணும், இந்த டைம் படிக்கணும், இந்த டைம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பண்ணும்பொழுது என்ன ஆகுது, அந்த மந்திர பலமானது உங்களுக்கு வழிகாட்டுகிறது.
ம், ம். ம். புரியுது.
ஸோ இந்த நவதுர்கான்னு இந்த ஒன்பது நாட்களுமே முதல் நாள் வந்து முதல் நாள்ல இருந்து பிரதமம் சைலபுத்திரின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அம்சம் இருக்கு.
ம். ம்.
சைலபுத்திரின்னா பர்வதராஜனின் மகள் அப்படின்னு பார்க்கிறோம்.
மகள் மாரி. ஆ, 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 ஆ.
ஏற்கனவே பார்த்தோம், சைலம்னா மலைன்னு பேரு, இங்க துவாதசாந்த பெருவெளின்னு நமக்கு அழைத்து செல்லக்கூடியது.
ம். ஓகே.
ஒவ்வொரு சக்திகளுக்கும் ஒரு பேர் உபாசனைகள்னா இருக்கு.
ம்.
ஸோ முதல் நாள்ல இருந்து முதல் நாள் வந்து இப்ப நீங்க ஒரு வீட்டுல வந்து நீங்க ஒரு சுவாசினியை கூப்பிடுறீங்க, ஒரு கன்னியக்கா, கன்னியக்கான்னு தனியா பூஜையை பார்க்கலாம்.
ம்.
கன்னியக்காக்கு தனியா பெயர்கள், ஒன்பது கன்னியக்காக்குன்னா பெயர்கள் இருக்கு.
ம்.
ஆனா இந்த ஒன்பது பெயர்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஒன்பது துர்கியாவே அவளை பூஜை பண்ணலாம். பூஜை செய்யக்கூடியது ஒன்பது நாட்கள் அந்த மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணலாம்.
ம்.
ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரங்கள் இல்லாம நம்ம கொடுக்கலாம்.
ம்.
அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது அவ அந்த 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 ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல சைலபுத்திரினா ஓம் சைலபுத்ரி நமஹ, ஓம் சைலபுத்ரி நமஹ ஒரு நூத்தி எட்டு தடவை அன்னைக்கு ஜபம் பண்ணலாம் பிரதம அன்னைக்கு.
ம். ம். ஓ! சரி.
அது மாதிரி அந்தந்த மந்திரங்கள் நம்ம சொல்லி சொல்லி செய்யும் பொழுது மந்திரங்கள் வந்து நமக்கு கனெக்ட் பண்றது.
ஓ!
பிரதம அன்னைக்கு இந்த மந்திரம், துத்தி அன்னைக்கு இந்த மந்திரம், திருத்தி அன்னைக்கு இந்த மந்திரம், நவமி வரைக்கும் அந்த மந்திரத்தை சொல்லி விரதங்கள் இருந்து ஒரு நம்ம உணவு கட்டுப்பாடுகள் இருந்து பூஜைகள் செய்து அம்பாளை வழிபட்டு அப்படி செய்யும் பொழுது அப்போ அது வந்து இந்த அந்த ஒன்பது துர்கையுடைய சக்தியை நமக்கு அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது இந்த ஒன்பது துர்கை, நவதுர்கான்னு பேர்.
ம். ம். ஓகே, ஓகே. ஓகே. இப்போ இந்த நாமாக்கள் எல்லாம் வந்து நம்ம உபதேசம் வாங்கியிருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
நாமாக்கள் இதுவாயிடுது. இது வந்து நமக்கு புராணத்துல கொடுத்ததுனால எல்லாருமே சொல்லலாம்,
ஆ. ஆ. எல்லாருமே சொல்லலாம். இதை சொல்லி நம்ம அர்ச்சனைகள் பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். நவ துர்கைகள்னு அந்த ஒன்பது துர்கைகள் அவ பெயர்கள் சொல்றா.
ம்.
இதுவே நம்ம சுவாசினி பூஜைக்கும் அவ ஒவ்வொரு ஒன்பது நாள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சுவாசினி வர அவர்கள் செய்யலாம். ஒன்பது துர்கைகளும் இருக்கா, ஒன்பது பேர் இருக்கா வரிசையா சொல்றேன். முதல் துர்கை சைலபுத்திரின்றதுனால ஓம் சைலபுத்திரியை நமஹா, சைலபுத்திரியை நமஹா.
ஓம் சைலபுத்ரியை நமக. ம்.
இரண்டாவது துர்கை பிரம்மச்சாரிணின்னு பேரு, ஓம் பிரம்மச்சாரிணியை நமஹா.
ம். ஓம் பிரம்மச்சாரிண்யை நமக.
மூன்றாவது சந்திரகண்டான்னு பேரு, ஓம் சந்திரகண்டாயி நமஹா.
ம். ஓம் சந்திரகண்டாயை நமக.
நான்காவது கூஷ்மாண்டான்னு பேரு, ஓம் கூஷ்மாண்டாயை நமஹா.
ஓம் கூஷ்மாண்டாயை நமக.
ம் ஐந்தாவது ஸ்கந்தமாதான்னு பேரு, ஓம் ஸ்கந்தமாதாயை நமஹா.
ஓம் ஸ்கந்தமாதாயை நமக.
ஆறாவது காத்தியாயினின்னு பேரு, ஓம் காத்தியாயன்யை நமஹா.
ஓம் காத்யாயன்யை நமக.
ஏழாவது காலராத்திரின்னு பேரு, ஓம் காலராத்திரியை நமஹா.
ஓம் காலராத்திரியை நமக.
எட்டாவது மகா கௌரின்னு பேரு, எட்டாவது துர்கை, ஓம் மகா கௌரியை நமஹா.
ஓம் மகாகௌரியை நமக.
ஒன்பதாவது சித்திதாத்ரின்னு பேரு, ஓம் சித்திதாத்ரியை நமஹா.
ஓம் சித்திதாத்ரியை நமக.
ஆஹ் சித்தினா ஃபுல்ஃபில்மெண்ட், சித்திதாத்ரி நம. அதுக்கு முன்னாடி பல இது ஸோ ஒன்பது சுவாசினிகளுக்கும் இந்த ஒன்பது பேர் பூஜை பண்ணலாம்.
ம்.
இப்போ அது மாதிரி வாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி இன்னும் அம்சங்கள். இது ஒன்பதுன்னு வரும்பொழுது பலவிதமான சக்திகள், நவ சக்திகள், நிறைய அம்சங்கள் இருக்கு. இது பிரசித்தமா இருக்கக்கூடிய நவதுர்காத்மிகாம்னு சொல்லுவா.
ம்.
ஒன்பது துர்கியுடைய அம்சமாகவே தாங்கள் இருக்கிறீர்கள்னு சுவாசினிய உடனே இந்த ஆச்சாரியன் பூஜை பண்ணவாலே நமஸ்காரம் பண்ணுவா.
ஓ! ம்.
அங்க அங்க பெண்ணு ஒரு ஒரு கணவன் அங்க பூஜை பண்ணிருக்கார், மனைவி எல்லாருமே அங்க இருக்கான்னா அங்க மனைவின்னு பார்க்க கூடாது, அங்க அம்பாள்.
ஓ! ம். புரியுது. ம், ம், ம்.
ஜனாதிபதி வந்தா சல்யூட் அடிக்கணும், அதிகாரி வந்தா நம்ம சொல்லி அங்க வந்து அங்க வந்து ஸ்தானம், ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆமா. ம்.
அங்க வந்து வயது கிடையாது.
ஓகே.
ஆஹ் மகாகவி மகாகவி காளிதாசர் சொல்றார், குணாஃப் பூஜாஸ்தானம் குணிஷு நச்சலிங்கம் நச்சவயகான்றார்.
ம்.
குணாஃப் பூஜாஸ்தானம் குணிஷு, குணம் தான் ஒருத்தரை நம்ம பாராட்டக்கூடியது.
ம்.
நச்சலிங்கம் நச்சவயகா, அவர்கள் ஆனா பெண்ணா என்றோ வயதை பார்த்தோ நம்ம அது இல்லை, முக்கியமானது குணத்தை பார்த்து நாம் இது பண்ண வேண்டும்.
ம், ம்.
அம்பாள் ஸ்வரூபமா இருக்கிறதுனால அந்த ஒன்பது இது.
ஆனா அற்புதமா சொன்னீங்க. navarathri ஒன்பது நாள்களும் வந்து ரொம்ப எளிமையாக இந்த நாமாக்களை சொல்லி ஒவ்வொருத்தருமே பூஜை பண்ண முடியும்னு சொன்னீங்க. அடிப்படையாக பல சந்தேகங்கள் இருக்கிறது. இப்போ வந்து என்னைக்கு நாம வந்து navarathri கொலு வைக்கணும், என்னைக்கு கலசம் வைக்கணும், எப்படி வைக்கணும், பலவிதமான கேள்விகள் இருக்கு. என்னைக்கு ஆயுத பூஜை, என்னைக்கு சரஸ்வதி பூஜை, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். வரக்கூடிய அடுத்த எபிசோட்ல அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ரொம்ப நன்றி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.